Adhi Sakthi உலகத்துல இருக்க அண்ட சராசரத்துக்கும் முதன்மையானவங்களா இருக்கிறாங்க. இந்த Adhi Sakthi அண்டத்திற்குரிய சக்தி அப்படின்னு ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் அடங்கி இருக்கு அப்படிங்கிற உண்மைய பலருக்கும் உணர்த்துது. பிறந்ததுல இருந்து இந்த ஆற்றலின் மூலம் மனிதனுக்குள்ள ஒளிந்திருக்கிற அந்த முழுமையான சக்தியை உணர்ந்திட அதை செயல்படுத்தணும். தனிப்பட்ட மனிதனுக்குள்ள ஒளிஞ்சிருக்க இந்த சக்தியை விழிக்க செய்யணும். பாதையை நோக்கி தந்திரா, யோகா, ஆன்மீகம் போன்றவைகள் பயணிக்குது. நம்முள்ள ஒளிந்திருக்கிற இந்த சக்தியை வெளிக்கொண்டு வர இந்த மந்திரத்தை சொல்லணும். அதாவது Adhi Sakthi Adhi Sakthi Adhi Sakthi நமோ நம, சரப்சக்தி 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 நமோ நம, பிரிதும் பகவதி பிரிதும் பகவதி பிரிதும் பகவதி நமோ நம, குண்டலினி மாதா சக்தி மாதா சக்தி நமோ நம. இதனோட அர்த்தம் என்ன, இதனோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தா, முக்கிய மூலாதாரமான சக்தியே உனக்கு நான் தலை வணங்குறேன், அனைத்தையும் உள்ளடக்கிற சக்தியே உனக்கு நான் தலை வணங்குறேன், படைக்கும் இறைவனே உனக்கு நான் தலை வணங்குறேன், குண்டலினியோட ஆற்றல் திறன் சக்தியே தாய்க்கு தாயான சக்தியே உனக்கு நான் தலை வணங்குறேன் அப்படிங்கிறது தான் இதனோட மீனிங். சக்தியை வழிபடுறவங்க ஆதிசக்தியை தான் உச்ச உயர்வான கடவுளா பாக்குறாங்க. அண்ட சராசரத்துல வாழற அனைத்தும் இந்த தெய்வீக சக்தியால உருவானவைதான். தெய்வீகத்தோட ஆண்மையான சிவபெருமானோட சேர்ந்து இந்த சக்தியை வழிபடுறாங்க. அதனால சக்தியை நம்புறவங்க அண்ட சராசரத்தை உருவாக்கிய பெண்ணா சக்திய பாக்குறாங்க. அண்ட சராசரத்தை அவங்க அவங்களோட வடிவத்துல பாக்குறாங்க. உலகத்தோட அடித்தளமே பெண் தான். அவங்களோட உண்மையான வடிவமும் சக்தி தான். வாழ்வோடைய ஆதாரமே பெண்கள் தான் அப்படின்னு சொல்ற அதே நாட்டுலதான் பெண்ணா பிறக்கிறது ஒரு பாவமாவும் பார்க்கப்படுது. ஆதி பராசக்தியும் ஒரு பெண் தான், நம்மள படைக்கிறதும் ஒரு பெண் தான். அதனால நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு பெண்களையும் ஆதி பராசக்தியா பாக்குறது தான் நல்லது.